நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இருக்கு. இந்த டைம் நிறைய வண்டிகள் இன்னைக்கு நம்ம வந்து அப்டேட்ல வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். எல்லாமே முக்கியமா லோக்கல் நம்பர் இவங்ககிட்ட நிறைய அவைலபிளா இருக்கும். டைரக்டா பார்ட்டி டு பார்ட்டி உட்கார வச்சு பேசி வாங்கி கொடுத்துரும்.
பார்ட்டி பார்ட்டி டு பார்ட்டி தான், எல்லாமே பார்ட்டி டு பார்ட்டி தான் வரும்.
உண்மையை சொல்லி தெளிவா சொல்லி சூப்பரா பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் சின்ன அமௌண்ட்னா எவ்வளவு கையில இருந்தா நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்?
அமௌண்ட் ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ள வந்தால் மேக்ஸிமம் எல்லா வண்டியும் எடுத்துடலாம்.
மேக்சிமம் கையில இருந்தாலே போதும். எப்பவுமே shrisha cars பொறுத்த அளவுக்கு வண்டி சும்மா பல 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 பலன்னு தான் இருக்கும். எப்போ நீங்க வந்து பார்த்தாலும் சரி
இயான் என்ன பட்ஜெட், லோ பட்ஜெட் வேணும்னா அந்த இயான் போயிடலாம். 2.5 லட்ச ரூபாய்.
ஏன்னு போயிடலாம். நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு தேவையான வண்டி கண்டிப்பா அந்த வீடியோல வந்து இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா shrisha cars வந்து வந்திருக்கோம். ஸோ கொக்கரகுளத்துல சயின்ஸ் சென்டர் அப்படி பேக் சைட்ல பூங்கா தெரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்கதான் வந்து இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டைம் நிறைய வண்டிகள் இன்னைக்கு நம்ம வந்து அப்டேட்ல வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். எல்லாமே முக்கியமா லோக்கல் நம்பர் இவங்ககிட்ட நிறைய அவைலபிளா இருக்கும். சங்கர் சார் வந்து நம்மளோட இருக்காங்க. சார், போன டைம் போட்ட வீடியோ எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்?
நல்லா ரீச் ஆயிருந்துச்சு போன வாட்டி.
ஃபர்ஸ்ட்
இப்போ இந்த வாட்டி மறுபடியும் அதுமாதிரி புது கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்துருக்கோம்.
போன டைம் எடுத்த டிவி 300க்கு எப்படி இருந்து ரெஸ்பான்ஸ்?
டெலிவரி இன்னைக்கு காலையில் தான் ஆக்சுவலாக டெலிவரி ஆச்சு.
இன்னைக்கு தான் டெலிவரி இல்லை?
ஆமாம், இன்னைக்கு அதை எடுக்கலாம்னு வச்சோம்னா அது கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சூப்பர். இப்போ அதுக்காக 2 டிவி இருக்கு.
வண்டி ரெண்டு டிவி 300 பண்ணிக்கு.
ஸோ அது போக என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்படியே ஓவரால் சொல்லிருங்க.
இது கைகர் இருக்கு, இது ஃபோர்டு அஸ்பரு. ஆமாம், ரெண்டு இருக்கு.
அஸ்பேர்ல 2 இருக்கு.
இது பெட்ரோலு, இது டீசலு ஆப்ஷனு.
ஓகே, ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஓகே, அடுத்த வண்டி
இது கோ ப்ளஸ்ஸு, அது இயான். என்ன பட்ஜெட், லோ பட்ஜெட் வேணும்னா அந்த இயான் போயிடலாம். 2.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க.
இயான் போயிடலாம். சூப்பர்.
இது மான்சா, இது நம்ம.
அடுத்து மான்சா இருக்குது, லாட்ஜ் இருக்குது.
ஆமாம், லாட்ஜ் இருக்குது. அப்புறம் நம்ம டிவி 300, ரெண்டு டிவி 300 இருக்குது. ஒரு நெக்ஸான் இருக்குது,
அப்புறம் இன்னைக்கு ஹைலைட்டான வண்டி இன்னைக்கு ஜீப் மெரிடியன் இருக்கு.
ஜீப் மெரிடியன் இருக்குது.
அதுவும் மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் சொல்ல போறோம்.
பெஸ்ட்டு ப்ரைஸ் சொல்ல போகிறோம் இன்னைக்கு.
நம்பர் எங்களோட நம்பர் அது தென்காசி நம்பர்.
இது லோக்கல் நம்பர் தான் உங்களுக்கு, 75 தான். ஆமாம்,
தென்காசி நம்பர்ல இருக்கு. அடுத்து நம்ம முன்னாடி நிக்கிற டாடா நெக்ஸான்,
இது நெக்ஸானு உங்களுக்கு பட்ஜெட்டில் வந்துடும் உட்காந்து ஒரு 6.25 ரூபாய்க்கு.
இதுவுமே டீசல் தான் இல்ல?
இது பெட்ரோலு, டாப் மாடலு பெட்ரோலு.
இது பெட்ரோல் வண்டி. ஓகே, இருக்கையிலே டாப் அண்ட் மாடல்.
இருக்கையிலே டாப் மாடலு.
வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. என்ன மாதிரி நம்ம பட்ஜெட் ரேஞ்சில் வந்து இந்த டைம் வந்து சொல்ல போறோம்.
குறைஞ்சது 2.5 லட்ச ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஒரு 34 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது மெரிடியன் வந்து.
இன்னைக்கு அந்த மெரிடியன். ஓகே, அது மாதிரி இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை?
இல்லை, நம்ம வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி நம்மகிட்ட நிற்கிற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் நம்ம கஸ்டமர் வெஹிக்கிள்ங்கிறத நம்ம வீடியோவில் வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம்.
ஆமாம், எல்லாமே கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நம்ம வெறும் கமிஷன் பேஸ் மட்டும் தான் பண்ணுறோம். உங்களுக்கு இன்னைக்கு காலையில் டிவி டெலிவரி கொடுத்துருக்கோம். அது முதற்கொண்டு கஸ்டமர் தான் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
டைரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்கார வச்சு பேசி வாங்கி கொடுத்துருவோம்.
பார்ட்டி பார்ட்டி டு பார்ட்டி தான், எல்லாமே பார்ட்டி டு பார்ட்டி தான் வருவாங்க.
ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம ஈகோடெக்ஸ் பண்ணுவோம், சோலா பண்ணுவோம். அவங்க என்ன கேட்காங்களோ பண்ணி கொடுத்துருவோம்.
A to Z. இப்போ நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது.
எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ மினிமம் சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ கையில் இருந்தால் நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்?
ஃபைனான்ஸ் அமௌண்ட் ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்தால் மேக்ஸிமம் எல்லா வண்டியும் எடுத்துடலாம்.
மேக்ஸிமம் கையில் இருந்தாலே போதும்.
50,000 ரூபா இருந்தாலே போதும் மேக்ஸிமம். 1 லட்ச ரூபா இருந்தால் பெரிய வண்டிக்கு ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் பண்ணிடலாம்.
வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அதுதான் அந்த மாதிரி அடுத்தடுத்து வீடியோ கொண்டதுக்கான மோட்டிவேஷன். ஸோ ஒரு ஒரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஸ்ரீசா கார்ஸில் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஜீப் மெரிடியன் வந்து அப்டேட்ல வந்திருக்கு. அதுவும் நம்ம சேனலுக்கு எஸ்பெஷலி மெரிடியன் வந்து. ஸோ இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஒரு 7 சீட்டில் ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கிறதுலே ஃபுல் ஆப்ஷன் பேனரோமிக் சன்ரூஃப் வந்து வரும். 360 டிகிரி கேமராவோட வண்டி வந்து இருக்கு. அலாய்வீல், ஏபிஎஸ், ஏர்பேக், 8 ஏர்பேக் வரும். ஃபீச்சர்ஸ் நிறைய எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. 2022 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 58,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 58,000 தான் ஓடி இருக்கு. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏபிஎஸ், இபிடி இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கம் இருக்கு. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு 10 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் எல்லாமே ஃபுல்லி லெதர்டு. அண்ட் இந்த சீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புஷ்பேக் சீட் அண்ட் இது ஏர் வெண்டிலேஷன் சீட்னு சொல்லுவாங்க. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டரைஸ்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. 8 airbag, back side seat covers appearance எல்லாமே பாருங்க. ஃபுல்லி லெதர்ல பக்கா ஒரிஜினாலிட்டி கண்டிஷன்ல எந்த சின்ன அளவு கூட டச்சப்போ எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாம அவ்வளோ ஒரிஜினாலிட்டியா எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் ஜூலை 2025 வரைக்கும் கரண்டா இருக்கு. இந்த மெரிடியனுக்கு, ஜீப் மெரிடியனுக்கு நம்ம ஸ்ரீசா கார்ஸ்ல கேட்குற பட்ஜெட், முதல்ல பட்ஜெட் தான். இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல ஜீப் மெரிடியன் தேடுறீங்கன்னா குறைஞ்சது 48 லட்ச ரூபா பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய வண்டி பாதிக்கு பாதி விலையில வெறும் 32 லட்ச ரூபா தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இதையும் குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த மெரிடியனை நீங்க வந்து வாங்கிக்கலாம். shrisha cars பொறுத்தளவுக்கு டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் உட்கார வச்சு பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன் பேசிக்ஸ் வியாபாரம் தான். ஸோ அதனால இந்த வண்டி வேணும்னா இமீடியட்டாக Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா நெக்ஸான்ல XZ plus top end model, இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல். இன்னைக்கு நம்ம ஸ்ரீசா கார்ஸ்ல தான் அப்டேட்ல வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய வண்டி, பெட்ரோல் வண்டி, முக்கியமாக 76 லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 12ஆம் மாசத்து வண்டி. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 50% வந்து இருக்கும்.
சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியோட கலர், இந்த கலர் எஸ்பெஷலி நிறைய பேருக்கு பிடிக்கக்கூடிய கலர் சொல்லலாம். நமக்குமே எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர், ரொம்ப பிடிச்ச கலர்னு சொல்லலாம். Reverse camera, parking sensors, rear defogger, back wiper, ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. வண்டி அப்படி கெத்தா நிக்குது. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 1,07,000 கிலோமீட்டர் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுக்கு இப்போ உள்ள போயிட்டு வந்தாச்சு. கம்பெனி சர்வீஸ் பார்த்தாச்சு. உள்ள இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே லைவா பாருங்க. ஏசி எல்லாமே வந்து வந்துருது. டியூல் ஏர் பேக் வந்துருது. ஏபிஎஸ் வந்துருது. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. வண்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2016 வரைக்கும் வந்து கரண்டாக இருக்கு. பேட்டரி புது பேட்டரி வந்து வச்சிருக்காங்க. 3,60,000 ரூபா வரைக்கும் லோன் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 6,25,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். shrisha cars ல எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா TUV 300 எப்போவுமே அவைலபிளாக வந்து வந்துடும். ஸோ இன்னைக்கான அப்டேட்லேயும் ஒரு பிளாக் கலரில், கருப்பு கலரில், கருப்பு குதிரைன்னு சொல்லலாம், ஒரு சூப்பரான வண்டி. இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் பொலேரோ நியோ எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு எம்காக் இன்ஜினோட இந்த வண்டி வந்து கிடைக்குது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80% அபோவ் வந்துருக்கும். வண்டியினுடைய ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியன்ட். வண்டி எப்போவுமே shrisha cars பொறுத்தளவுக்கு வண்டி சும்மா பல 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 பலன்னு தான் இருக்கும். எப்போ நீங்கள் வந்து பார்த்தாலும் சரி, அந்த குவாலிட்டி வைஸ் நல்லா பக்காவாக இருந்திருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்க. T8 variant, parking sensors, alloy wheel எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 2016. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ரெக்ஸின்ல சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவோட இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 5,90,000 தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு எம்பிவி கேட்டகரியில் இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ பொலேரோ நியூலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் 12 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் லுக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து இருக்கும். ஸோ ரேட் 5,90,000 சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா TUV 300 தான். இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேரியன்ட், 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு T8 variant, எம்காக் இன்ஜின், முக்கியமாக எம்காக் இன்ஜின். ஒரு எம்பிவி கேட்டகரியில் ஒரு பெரிய சைஸ் வண்டி பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கணும்னா நீங்கள் shrisha cars வந்து வந்துடலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 50% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ரியர் பம்பர் வந்துடும். ரிவர்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இதில் ஆட்டோ ஷிஃப்ட் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் அப்பியரன்ஸ் பாருங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். shrisha cars பொறுத்தளவுக்கு எப்பவுமே டேரக்ட் கஸ்டமரோட வண்டி தான் விற்பாங்க. டேரெக்டாக நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமரை டேரெக்டாக உங்களுக்காக அவங்க பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டியூல் ஸ்பேர் கீ, ரெண்டு கீயுமே அவைலபிளாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, dual air bag, automatic gear பாக்ஸோட இருக்கு. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க. 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கஸ்டமர் வந்து 6,40,000 ரூபா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ இதையும் பார்த்தீங்க அப்படின்னா shrisha cars உங்களுக்காக பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. நீ நேரில் வந்து பாருங்க, வண்டியை பார்த்துட்டு எனக்கு இந்த ரேட்டுக்கு பேசி கொடுங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன்லி ஃபார் கமிஷன் பேசிக்ஸில் வியாபாரம். ஸோ அதனால அவங்க பேசி நல்ல ப்ரைஸ்க்கு இந்த 2015 டிவி 300 நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம shrisha cars பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேரக்ட் ஓனர் கையில் இருக்கக்கூடிய வண்டி தான். ரெனால்ட் கைகர்ல RX set. நம்ம சேனல்ல கைகர் சேல்ஸுக்கு இன்னைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவிட்டை விட கொஞ்சம் பெரிய வண்டியாகவும் அப்கிரேடடான வண்டியாகவும் செம்ம மாசிவ் லுக்கு. அந்த லுக்கை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் வேற லெவலில் இந்த லுக் வந்து இருக்கும். பேக் சைடாக இருக்கட்டும் ஃப்ரண்ட் சைடாக இருக்கட்டும் லுக்கே வேற மாதிரி இருக்கும். 2021 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. அப்படி இந்த பேக் சைடு இந்த டைலைட்டை காமிங்க, இந்த டிசைன் பேட்டர்னை பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, அந்த ரெனால்ட் லோகோக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஸோ மிரர் வந்து ரிவர்ஸ் கேமரா வந்து இங்கே வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. ரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இது வந்து ரெண்டு கலர், அதாவது மேலே பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக் கலர்லையும் ஆஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரும் வந்து சேர்ந்து வந்து வரும். உள்ள இன்டீரியர் அப்படியே பாருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸோ ஒரு ATM card சைஸுக்கு ஸ்மார்ட் கீ வந்து வந்துடும். 4 windows, power windows, steering mounted audio control, infotainment system வந்து உங்களுக்கு வந்து டச்சிலே வந்து கொடுத்துருக்குறாங்க. 84,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஸோ இதுலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருக்குங்க. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா eco mode, sports mode, power mode, இந்த மாதிரி ஒவ்வொரு மோடு இதில் வந்து இதிலே வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மைலேஜும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு ப்ரீமியமான லுக், டைமண்ட் கட் அலாய் வீடோட வந்து வருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 6,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ இதை வந்து இன்சூரன்ஸ் இல்லை. ஸோ இதை வச்சு நீங்கள் ரேட்டை கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ பேசினா நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு அதுவும் ஃபுல் ஃபைனான்ஸ் சப்போர்ட்டோட வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா நம்ம shrisha cars வாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு சின்ன வண்டி, கன்வீனியண்ட்டாக ஒரு குட்டியான ஒரு அழகான வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் இயான் வந்து சொல்லலாம். இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு, டீலைட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு. வண்டி பாடி அவுட்லைன் ஸ்கிராச்சஸ் டென்ட் எல்லாமே இல்லை, எதுவுமே இல்லாமல் அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக ஒரிஜினாலிட்டியாக வச்சிருக்கிறாங்க. நம்ம shrisha cars தான் வண்டி அவங்க எடுத்தாலே பார்த்து பார்த்தா மேக்ஸிமம் கஸ்டமர்ட்டே இருந்தாலும் தெளிவாக இருந்தால் தான் மேக்ஸிமம் உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லைன்னா தெளிவு பண்ணி கொண்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வண்டியினுடைய மாடல் 2012, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சென்ட்ரலாக் வந்துடும். இந்த மாதிரி ரிமோட் கீ போட்டுக்கிறாங்க. AC, power steering, power windows. உள்ள டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்கள். பவர் விண்டோஸ் மட்டும் வராது. பேக் சைடு வியூலாம் பாருங்கள். ஏன்னா டிலைட் அப்படிங்கிறதுனால அந்த டோர் பேட் வியூலாம் பாருங்களேன், நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அந்த லுக் வைஸ் பார்க்குறக்கே செம்மையாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா. 2,50,000 மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை குறைச்சி பேசி உங்களுக்காக சில்சா கார்ஸில் வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்ட் ஃபிகோவில் ஆஸ்பேர். ஃபோர்ட் ஆஸ்பேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். 2015க்கு 16, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Titanium plus top end model, alloy wheel, ABS, air bag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. இந்த இடத்துல மட்டும் சின்ன ஸ்க்ராச்சஸ் வந்துருக்கு. பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லி பாருங்க. AC, power steering, power windows, dual air bag, ABS, alloy wheels எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 80% இருக்கும். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. இன்டீரியர் காம்பினேஷன் சூப்பர் கலராக இருக்குங்க. பிளாக் அண்ட் பீச் கலர்ல வந்திருக்கு. AC, power steering, power windows, dual air bag, remote key. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 80,000 வந்து ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க. சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க. டீசல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு அபோவ் பார்த்தீங்க அப்படின்னா 20 கிலோமீட்டர் பக்கம் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆஸ்பேர் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். ஃபோர்ட் ஃபிகோ இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு வெர்னா பார்த்த லுக் வந்துருக்கும். வெர்னாவோட அதே ஸ்பேஸ் லுக்கில் ஒரு ஃபோர்ட் ஆஸ்பேர் வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 4,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கான அப்டேட்ல டாடா இண்டிகா அப்டேட்ல இருக்கு. 2018 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. CR4 engine வந்துடும். பேக் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 to 90 இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70 வந்திருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கு. அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, இண்டிகால உங்களுக்கு எல்லா ஆப்ஷனோட வந்து வருது. சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்க. இண்டிகா நல்லா குவாலிட்டியாக தெளிவாக தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபிளான ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கும்னு சொல்லி நம்புறேன். வண்டியோட பேக் சைடு வியூலாம் பாருங்க எப்படி இருக்கு. பேக் சைடு பாருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீயோட வருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 2,40,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த 2,40,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த இண்டிகாவை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில் i20 2012 model. இந்த ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த ஃபாக்ல பக்கமே பார்த்தீங்கன்னா டிஆர் எல்லாமே வந்து ஒயிட் கலர் டிஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த வண்டிக்கு லுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவாக ஜம்முன்னு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இதுவும் மாத்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல் வந்து வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். இது இந்த i20 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட்டோட வருது. பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரிஜிஸ்ட்ரேஷன் பாருங்க, மார்த்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கு. எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, interior mirror adjustment, dual airbag எல்லாமே வந்து வந்துடுது. ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இருக்குது. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3,80,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டி நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. ஸோ பெட்ரோல் வண்டி அப்படிங்கிறதுனால ஒரு டீசெண்டான இன்ஜின் நாய்ஸோட ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரு i20 petrol வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு 3,80,000 சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம shrisha cars பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி தான். ஃபோர்ட் ஆஸ்பயர். இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியுடைய பாடி அவுட்லைன் நல்லா தெளிவாகவே இருக்குது. எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டுருக்காங்க. அது லுக் இன்னும் இந்த வண்டிக்கு ஒரு லுக், ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குன்னு சொல்லலாம். ரிவர்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சென்சார்ஸ் வந்துடுது. பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். ஆஸ்பயர் பொறுத்தளவுக்கு இன்டீரியர் லுக் ஒரு வேற ஒரு கிளாஸியான லுக்கில் இருக்குன்னு சொல்லலாம். 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருது, டியூல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, சென்ட்ராக் வந்துருது, ரிமோட் கீ வந்துருது. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஆப்ஷன்ஸும் நிறையா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் உங்களுக்கு ஒரு 80% அபோவ் வந்துருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4,90,000 சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2018 மாடல் வண்டி. பார்க்குற லொக்கேஷன் நம்ம shrisha cars தான் பார்க்கணும். ரேட்டை குறைச்சி பேசி, ஏன்னா இது கஸ்டமர் வண்டி தான், டேரெக்டாக வந்தீங்கன்னா உட்கார வச்சு பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வந்து முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்பவும் போல் ஒரு 2% கமிஷன் மட்டும் தான் கேட்பாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, உடனே Contact பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்கறது பொலேரோ இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு இன்னைக்கு shrisha cars ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு சொல்லி கொண்டாந்துட்டு இருக்காப்ல. அதுவும் லோக்கல் நம்பர்ல ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வண்டி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா. SLX 2013 model SLX வண்டி. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. M2D engine வந்துடும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. வண்டியினுடைய மாடல் 2013. பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. AC, power steering, power windows. வண்டி இப்போ வந்து இது ஒரு கஸ்டமர் அப்படியே கொண்டாந்து விட்டுருக்காங்க. இன்னும் எதுவுமே ரெடி பண்ணல, அப்படியே இருக்காங்க. இருக்க கண்டிஷனில் என்ன ரேட்டுக்கு கேட்டாலும் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்ல. பேக் சைடு சீட் கவர்ஸ்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறாங்க. ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாம். பேக் சைடு வீலாம் பாருங்க, நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. பொலேரோ வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம shrisha cars வாங்க. அதுவும் லோக்கல் நம்பரில் இருக்குது. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ கண்டிப்பாக உட்கார வச்சு அவங்ககிட்ட பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி கொடுப்பாங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி உங்களுக்காக வாங்கி கொடுப்பாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். shrisha cars Contact number உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது, அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு குவாலிட்டியான கார்கள் எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம ஏரியா சைடு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிடலாம். அது மாதிரி நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு தேவையான வண்டி கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து இருக்கும்னு சொல்லி நம்புறேன்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நிறைய வண்டிகள் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் இல்லைனா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி சொல்லியே வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி அப்படிங்கிறனால நீங்கள் டேரெக்டாக கூட வந்து பேசிக்கலாம். ஆனால் ரேட் வந்து shrisha cars பொறுத்தளவுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ரேட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
குவாலிட்டி இருக்கலாண்ணே. குவாலிட்டி தானே மெயின் இன்னைக்கு.
கண்டிப்பாக.
குவாலிட்டி நம்ம கம்மியாக கூட எடுக்கலாம். 50,000 ரூபா என்கிட்ட விட கம்மியாக வெளியே கிடைக்கும்.
ம்
ஆனால் குவாலிட்டி நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும்ல, பேர் சொல்கிற மாதிரி இருக்கும்ல. அது நம்மகிட்டையும் சில வண்டி கம்மியாக தான் இருக்கும்.
டெஃபினட்டா
அப்போ அதுக்கு தக்கன மாதிரி தான் இருக்கும் அந்த வண்டிக்குள்ள குவாலிட்டி. நம்ம மேக்ஸிமம் அப்படி எடுக்கிறதே கிடையாது, எதுக்குமே எடுக்கிறது இல்லை.
சொல்லி கொடுத்துறது
அப்படியே கம்மியானாலும் வாங்க, அதுக்கு என்ன உண்டோ பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி தான் பண்ணுவோம்.
மேக்ஸிமம் பார்த்து கொடுத்துறேன்.
மேக்ஸிமம் எடுக்கிறதே இல்லை அப்படிப்பட்ட வண்டி.
Super super. So video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கு. உண்மையை சொல்லி தெளிவாக சொல்லி சூப்பராக பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ போன டைம் பார்த்த வண்டிகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடில் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குயிக்காக வந்து சேல் வந்து இங்கே வந்து ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட போது உட்கார வச்சு அந்த ரேட் எல்லாமே பார்கன் பண்ணி பேசும்போது ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்துடும் இல்லை கண்டிப்பாக.
எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுக்கணும் உட்காந்து.
ஸோ ஏன்னா அவங்க உங்களுக்காகவும் பேசுவாங்க, அந்த பக்கமும் அந்த கஸ்டமர்கிட்ட உங்களுக்காக பேசியே எடுத்து கொடுத்துறதுனால அவங்க ஏன்னா நீங்கள் ஏன்னா மேக்ஸிமம் கமிஷன் வியாபாரம் தான் ஃபுல்லாக
நம்ம மினிமம் கமிஷன் 5000 ரூபா. உங்களுக்கு 2.5க்கு மேலே போகும்போது நமக்கு 2% கமிஷன். நம்ம 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டியை முடிச்சு கொடுத்தோம்னா நம்ம 10,000 ரூபா பையர்ட்டையும் செல்லர்ட்டையும் 10,000 ரூபா வாங்குவோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் என்ன ரேட்டு கேட்கணுமோ பார்ட்டிக்காரங்களே டேரெக்டாக வந்துடுவாங்க.
டேரெக்டாக வச்சு கேட்டுருவாங்க.
பார்ட்டிக்காரங்களே நீங்கள் டேரெக்டாக கேட்கலாம். பார்ட்டிக்காரங்க இல்லாத பட்சத்தில் மட்டும் தான் மொபைலில் Contact பண்ணுவாங்க இருக்கும்போது, மற்றபடி டேரெக்டாகவே வந்துடுவாங்க பார்ட்டிக்காரங்க.
சூப்பர் சூப்பர். டிரான்ஸ்பரண்டாக என்ன என்ன பண்ணுறாங்கிறத தெளிவாக வந்து பேசி வந்து சொல்லியிருக்காப்ல. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கார்கள் எல்லாம் வேணும்னா shrisha கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்கள் சந்திப்போம். நன்றி.